السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் ஆறே நாட்களுள் படைத்து அதை இன்று வரை எந்தவித ஒரு குறையும் இன்றி பேணி பாதுகாத்து வரும் வல்ல நாயகனான அல்லாஹ் ஒருவனுக்கு உரியதாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் காரிருளை இணைக்க வந்த கனகமணி ரத்தினமான சத்திய பேருடையான எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய உற்றார் உறவினர்களான நம் யாவர் மீதும் நித்தமும் சலாமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சொல்லப்பட இருக்கக்கூடிய மார்க்க விஷயங்களை செவிதாழ்த்தி கேட்டு நம்முடைய வாழ்க்கையில் அமல்படுத்த வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்திலே இங்கு கூடியிருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய நல்ல எண்ணங்களுக்கு ஏற்ப நம்முடைய பாவங்களை மன்னித்து அதிகமான நற்கூலிகளை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய வசனம் சூரத்துல் ஹுஜராத் 49வது அத்தியாயம் 7வது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார், வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ் லவ் யுதீஉக்கும் ஃபீ கஸீரின் மினல் அம்ர் லஅனிதும் வலாகின்னல்லாஹ ஹப்பப இலைக்குமுல் ஈமான் வஸய்யனஹு ஃபீ குலூபிக்கும் வகர்ரஹ இலைக்குமுல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான் உலாயிக ஹுமுர் ராஷிதூன். சூரத்துல் ஹுஜராத் 49வது அத்தியாயம் 7வது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார், நம்பிக்கையாளர்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று இதற்கு முந்தைய வசனங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழைக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இங்கு சொல்லி காட்டுகிறார், நிச்சயமாக உங்களிடம் அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதர் உங்களிடத்தில் இருக்கிறார். பல விஷயங்களில் அவர் உங்களுக்கு கட்டுப்படுவதென்றால் நிச்சயமாக நீங்கள் தான் கஷ்டத்திற்குள்ளாகி விடுவீர்கள். நிச்சயமாக நீங்கள் கஷ்டத்திற்குள்ளாகி விடுவீர்கள் என்பதை நீங்கள் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டிவிட்டு, ஆயினும் அல்லாஹ் நம்பிக்கையாளர்களின் மீதே உங்களுக்கு அன்பை கொடுத்து உங்கள் உள்ளங்களிலேயும் அதிலேயே அழகாக்கியும் வைத்தார். அன்று நிராகரிப்பையும் பாவத்தையும் மாறு செய்வதையும் உங்களுக்கு வெறுப்பாகவும் ஆக்கி வைத்தார். இத்தகையவர்கள் தான் நேரான வழியில் இருக்கிறார்கள். இந்த வசனத்தினுடைய அர்த்தம் இது. இந்த வசனத்தின் மூலம் என்ன புரிகிறது? இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உங்களோட தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த தூதர் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு ஒரு விஷயங்களுக்கும் நடப்பதாக இருந்தால் அது யாருக்கு கஷ்டமாக அமைந்துவிடும் என்று சொன்னால் உங்களுக்கு தான் கஷ்டமாக ஆகிவிடும். மார்க்கத்தை பொறுத்தவரை, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், மார்க்கத்தை இலகுவாக ஆக்கி வைத்திருக்கிறார். மார்க்கம் என்பது, இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது இலகுவான ஒரு மார்க்கம், பின்பற்றுவதற்கு மிக மிக இலகுவான ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. இந்த மார்க்கத்தை இலகுவாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்க உண்டான நோக்கம் என்ன என்று சொன்னால், உலகத்தில் உள்ள எல்லா நபர்களும் பின்பற்றுவதற்கு உண்டான அளவுக்கு எளிமையாக இந்த மார்க்கம் இருக்கிறது என்று சொன்னால், பின்பற்ற வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையில் அமல்படுத்த வேண்டும், மறுமையில் வெற்றியடைய வேண்டும் என்கிற ஒரே நோக்கம்தான். அல்லாஹ் இலகுவாக இந்த மார்க்கத்தை ஆக்கியதற்கு உண்டான நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் பின்பற்றி நடக்க வேண்டும் ஒரு விஷயம், நாளை மறுமை நாளில் வெற்றி அடைய வேண்டும் என்கிற ஒரு விஷயம். இந்த ரெண்டு விஷயத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த மார்க்கத்தை அல்லாஹ் இலகுவாக ஆக்கியிருக்கிறான். அப்படி அல்லாஹ் இலகுவாக ஆக்கியிருக்கிறான் என்று சொன்னால், இந்த மார்க்கத்தை இலகுவாக வைத்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த மார்க்கத்தின் மூலமாக செயல்படக்கூடிய இஸ்லாமியர்கள் எப்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். எப்படி வாழ வேண்டும். அதுல இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், பல விஷயங்களில் அவர் யாரு, ரசூலுல்லாஹை பார்த்து அல்லாஹ் சொல்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயங்களில் உங்களுக்கு கட்டுப்படுவதாக இருந்தார், உங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பதாக இருந்தால் அது யாருக்கு கஷ்டத்திற்குள்ளதாக ஆகிவிடும் என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு தான் கஷ்டத்திற்குள்ளதாக ஆகிவிடும், இதை உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு ஒரு மூன்று பண்பை சொல்லி காட்டுகிறார். உங்கள் மீதே அன்பை கொடுத்து உங்கள் உள்ளங்களிலேயும் அதனை அழகாக ஆக்கி வைத்தோம் என்று ஈமானை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிட்டு ஒரு மூன்று பண்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ. மூணு பண்பு அல்லாஹ் சொல்றான். என்னென்ன பண்பு? நிராகரிக்கக்கூடிய ஒரு பண்பு, பாவமான ஒரு பண்பு, மாறு செய்யக்கூடிய ஒரு பண்பு. இந்த மூணை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். என்னென்ன பண்பு? நிராகரிக்கக்கூடிய ஒரு பண்பு குஃப்ரு. குஃப்ரு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். அடுத்து என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, பாவம் செய்யற விஷயம். பாவம் செய்யறதை பத்தி அல்லாஹ் சொல்றான், மாறு செய்வதை பற்றியும் சொல்லி காட்டுறான். இந்த மூணு பண்பும் இருக்கக்கூடாது. ஒரு இஸ்லாமியனாக இருக்கிறான் என்று சொன்னால், இஸ்லாத்தில் இருந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் இந்த மூன்று பண்புகள் இருக்கக்கூடாது. இவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் யாரை மையமாக வச்சு பேசுறான்? யாரை மையமாக வச்சு பேசுறான்? சஹாபாக்களை மையமாக வச்சு பேசுறான். அவர்கள் வாழ்க்கையில் எப்படி நடந்தார்கள், இந்த நேர்வழியை மையமாக கொண்டு ஈமான் கொண்டதற்கு பிறகு, அந்த ஈமானுடைய சுமையை அவர்கள் அறிந்ததற்கு பிறகு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற தொடங்கியதற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை சஹாபாக்களுடைய வாழ்க்கையை தான் அல்லாஹ் இங்கு சொல்லி காட்டுறான். நிராகரிக்கக்கூடிய ஒரு தன்மை அவர்களிடத்தில் ஏற்படவில்லை, பாவம் செய்யக்கூடிய ஒரு தன்மையும் அவர்களிடத்தில் ஏற்படவில்லை, அதுபோல மாறு செய்யக்கூடிய ஒரு பண்பும் அவர்களிடத்தில் ஏற்படவில்லை. மூணு விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த மூணு விஷயமும் சஹாபாக்களுக்கு மத்தியில் இருந்தது. ஒரு ஒரு காரியங்களையும் நாம பார்க்கும் பொழுது ஒவ்வொரு காரியங்களையும் அலசி ஆராயும் பொழுது, வரலாறுகளை படிக்கும் பொழுது சஹாபாக்கள் இந்த பண்புகளை உடையவர்களாக இருந்தார்கள். சஹாபாக்கள் இந்த பண்புகளை கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள் என்பது புரிகிறது. எந்த அளவுக்கு புரிகிறது என்று சொன்னால், அல்லாஹ் இவர்களை எந்த ஒரு அடிப்படையில் சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், நேர்வழி பெற்றவர்கள் இவர்தான் என்று சொல்லி காட்டுகிறார். நேர்வழி பெற்றவர்களை அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது என்ன சொல்றார்? ராஷிதூன் உலாயிக ஹுமுர் ராஷிதூன், இவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் நேர்வழி பெற்றவர்கள் இவர்கள் தான் என்பதை சொல்லி காட்டுகிறார். என்ன நேர்வழி பெற்று விட்டார்கள்? என்ன நேர்வழிகளை இவர்கள் அடைந்து விட்டார்கள்? அறிவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு ஒரு தொழுகையிலேயே நாம துவா செய்யறோம். ஒரு ஒரு தொழுகையிலையும் நாம ஓதுகிறோம். எதை ஓதுறோம்? அல்ஹம்து சூரா ஓதுறோம். அதுல ஒரு வார்த்தையை கேட்கிறோம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா நீ எங்களை நேர் வழியில் நடத்துவாயாக. இந்த வசனத்தை அல்லாஹ் அப்படி முடிச்சிடல. அடுத்து சொல்ற சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், அந்த வழி எப்படி இருக்கணும்? நீ யாருக்கு நேர்வழி காட்டினாயோ அந்த வழி. நாம ஒவ்வொரு டைமும் தொழுகையில துவா செய்கிறோம், பிரார்த்தனை செய்கிறோம் என்று சொன்னால் யாரை காட்டி நாம துவா செய்கிறோம்? யாரை காட்டி? யாரை காட்டி துவா செய்கிறோம்? சஹாபாக்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீனால் வழிகாட்டப்பட்டவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழிகாட்டப்பட்டவர்கள், குர்ஆன் சுன்னாவை எந்த அளவுக்கு விளங்க வேண்டுமோ அந்த அளவுக்கு விளங்கியவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மண்டியிட்டு பாடம் படித்த மாணவர்கள். அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை, அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்களுடைய தியாகம், அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்களுடைய சீரிய வரலாறுகள் உண்மைப்படுத்தும் முகமாக ஒரு ஒரு தொழுகையிலையும் நாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம். யாருக்கு நீ நேர் வழி காட்டினாயோ இவர்கள் அடங்குவார்கள், சஹாபாக்கள் அடங்குவார்கள். சஹாபாக்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நேர்வழி காட்டினார். இந்த யாருக்கு நேர்வழி காட்டினாயோ அந்த வழியை எங்களுக்கு நீ காட்டுவாயாக, எங்களையும் நேர்வழிப்படுத்துவாயாக என்று நாம் இன்றைக்கு பிரார்த்தனை செய்கிறோம் என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன ஒரு பெருசாக நடந்துச்சு, என்ன ஒரு காரியம் பெருசாக நடந்து போச்சு, என்ன ஒரு காரியத்தை அவர்கள் பெரிதாக பண்ணினார்கள். அல்லாஹ் நேர்வழி காட்டக்கூடிய அளவுக்கு, அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழியை சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன காரியம் அவங்க பெருசா பண்ணாங்க பார்க்கிறோம். சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு பல்வேறு பிரச்சனைகளை ஒவ்வொரு சஹாபாக்களும் மேற்கொண்டார். ஒரு ஒரு பிரச்சனை இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு, இஸ்லாமிய மார்க்கத்திற்கு நுழைந்ததற்கு பிறகு அவருடைய குடும்பத்திலிருந்தும் அவருடைய சமூகத்திலிருந்தும் என்ன கூட இருக்கக்கூடிய நண்பர்களிலிருந்தும் அவருடைய உறவினர்களிலிருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து பெரிய லெவல் வர அதிகமான பிரச்சனைகளை, அதிகமான இன்னல்களை, அதிகமான கஷ்டங்களை அவர்கள் அனுபவித்தார்கள். இவங்க என்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அவருடைய தாய் சஅத் இப்னு அபீ வக்காஸினுடைய தாய் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிடு, இஸ்லாத்துக்கு நுழைஞ்ச இந்த இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிடு, இஸ்லாத்தை விட்டு நீ வெளியேறவில்லை என்று சொன்னால், வெளியேற மாட்டாய் என்று சொன்னால், நான் தலை சீவிக்க மாட்டேன், நான் குளிச்சிக்க மாட்டேன், நான் இறந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி போட்டு அவருடைய தாய் மிரட்டுகிறார்கள். வரலாறுகளை நாம் படிக்கிறோம். உடனே அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலையை கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்க. இவன் இஸ்லாத்துக்கு வர வேண்டாம், இஸ்லாத்துல தான் பிறந்ததுல இருப்பான். இஸ்லாத்திற்காக மார்க்கத்திற்காக ஒரு காரியத்தை செய்யக்கூடிய நேரத்துல அவங்க கொண்டாட்டி ஒரு ஆளு ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க, என்னங்க நீங்க இந்த மாதிரி செய்யாதீங்க, நான் தலாக்கு பண்ணிட்டு போயிடுவேன், வாசல் பண்ணிட்டு போயிடுவேன், குலா வாங்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் ரெண்டாவது ஸ்டெப்பு. முதலாவது ஸ்டெப்பு, எங்க அதெல்லாம் வேண்டாங்க, வீண் பிரச்சனை வரும், உங்களெல்லாம் சமுதாயத்துல ஒரு மாதிரியா பாக்குறாங்க, நீங்க அந்த ஜமாத்துல போய் சேர்ந்துடாதீங்க, இந்த மாதிரி சில வார்த்தைகள் சொன்ன உடனே இன்றைக்கு நடைபெறக்கூடிய சூழ்நிலை என்ன, உடனே மாறி போயிடுவாங்க. ஒரு ஸ்டெப் எடுத்து நினைப்பாங்க. உதாரணமா சொல்ல போனா தௌஹீத் பள்ளிக்கு வந்து தொழணும்னு நினைப்பாங்க. வேற ஒண்ணு பெருசா வேண்டாம், நீங்க கோரைக்கு போக வேண்டாம், பெரிய பெரிய காரியங்கள்லாம் பண்ண வேண்டாம், பள்ளி வாசல்ல வந்து தொழணும்னு சொல்லி கூட நினைப்பாங்க. அவங்க முன்னாடி என்ன சொல்லியிருப்பாங்க, நான் இத்தனை வருஷம் அங்க போயிட்டு இருந்தேன், அங்க கபர் வழிபாடு பண்றானோ தர்கா வழிபாடு பண்றானோ அது இது எல்லாம் நடக்குது, எனக்கு இந்த கொள்கை நல்லதுன்னு படுது, நான் இந்த பள்ளிக்கு போய் நாளைக்கு சும்மா வந்து ஆரம்பிச்சிட போறேன், நாளைக்கு சுபுல இருந்து போயிட போறேன், நாளைக்கு இருந்து துறக்க போறேன் அப்படின்னு சொன்னா உடனே அவங்களுடைய மனைவி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, ஏங்க இந்த மாதிரி பிரச்சனை, நீ எங்கேயோ போய்கிட்டு இருக்கீங்க, உங்களை ஊர்ல எல்லாம் மதிக்கிறாங்க, ஒரு லெவல்ல பார்த்து வச்சிருக்கிறாங்க, நீங்க இப்ப போய் தௌஹீத் பள்ளிக்கு போயிட்டீங்கன்னு சொன்னா உங்கள்ட்ட இருக்கிற அந்த மான மரியாதை எல்லாம் போயிடும், நம்ம குடும்பத்தை ஒரு மாதிரியா பார்ப்பாங்க, கல்யாண புத்தகத்தை தரமாட்டாங்க, மௌத்தா போனீங்கன்னு சொன்னா கபருக்கு அடக்கிறது செய்யறதுல பிரச்சனை வரும், இது போல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும், அதனால நீங்க போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்ன மாத்திரத்துல எண்ணங்களை மாற்றிக் கொள்ளக்கூடிய எத்தனை நபர்கள் இன்றைக்கு இருக்கிறார்.
இது போல ஏகப்பட்ட காரியங்களை நம்ம உதாரணமாக சொல்லலாம். மனைவி சொல்றான்னு சொல்லிவிட்டு, தன்னுடைய குடும்பத்துல சொல்றாங்கன்னு சொல்லிவிட்டு, தன்னுடைய தாய் சொல்றாங்கன்னு சொல்லிவிட்டு, தன்னுடைய தந்தை சொல்றாங்கன்னு சொல்லிவிட்டு எவ்வளவோ காரியங்களை இன்றைக்கு மாற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இவங்க என்ன பதில் சொல்றாங்க? சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பதில சொல்லி காட்டுறாங்க? தாய் மௌத்தா போயிடும்னு சொல்லி போட்டு மிரட்டுறாங்க. நான் தலை சீவிக்க மாட்டேன், குளிச்சிக்க மாட்டேன், நான் மௌத்தா போயிடுவேங்கிற மாதிரி சொன்ன மாத்திரத்துல இவங்க என்ன பதில் சொல்றாங்க தெரியுமா? தாயே, 1000 முறை உயிர் கொடுக்கப்பட்டு 1000 முறை நீங்கள் இறந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க, 1000 முறை உங்களுக்கு உயிர் கொடுக்கப்பட்டு அந்த 1000 முறை நீங்கள் இறந்தாலும் சரி என்னுடைய மார்க்கத்தை விட்டு நான் வெளியேற மாட்டேன். எப்படியாப்பட்ட வார்த்தை! ஈமானுடைய உறுதி, ஈமானுடைய அந்த உறுதியான நிலைமையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலம் தெரியப்படுத்துகிறார். அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை வரலாறுகளில் குறிக்கப்படக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண்களை நல்லா கவனிச்சுக்காங்க. பெண்களை பார்த்து நபிகள் நாயகம் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? அதிகமா நரகத்துல பார்க்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? தக்ஃபுரூன், நிராகரிப்பு என்கிற வார்த்தை வருகிறது. குஃபுர் என்கிற வார்த்தை வருகிறது. யாருக்கு நிராகரிப்பு? கணவனுக்கு நிராகரிக்கிறார், கணவனுக்கு மாறு செய்கிறார். கணவன் ஒன்று சொன்னான் இப்படி சொன்னா அந்த சொல்லுக்கு மாற்றமாக நடக்கிறார். எவ்வளோ காலம், 2 வருஷம் 10 வருஷம் காலத்துக்கு என்னென்ன வாங்கி கொடுத்திருப்பான். ஒரு நாள் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னா உங்ககிட்ட இருந்து என்ன சுகத்தை கண்டேன்னு சொல்லி சொல்லுவா. நீ இதுவரை எனக்கு என்னத்தை வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி சொல்லுவா. இத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொல்றாங்க. இந்த பண்பு உடையவர்களாக இருந்தோம்னு சொல்லி சொன்னா, இந்த மாதிரி பண்புகள் இருக்கக்கூடிய காரணத்தினால் நரகத்தில் அதிகமாக உங்களை காண்கிறேன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். கணவனுக்கு மாறு செய்வது எதுல சேர்க்கிறது, எந்த விஷயத்தில் சேர்ப்பது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளையில் தான் சேர்க்கிறார். எப்படி அல்லாஹ் ஒரு கட்டளை இட்டிருக்கிறான் என்று சொன்னால் இந்த கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள கட்டளைகள் அதுவும் உண்டு. மனைவி கணவனிடத்தில் எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையாக இட்டிருக்கிறார். இந்த கட்டளையை மாறு செய்யக்கூடிய நேரத்தில் இந்த குஃப்ருடைய பண்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். எப்படி நடந்தார்கள் சஹாபிய பெண்மணிகள் தங்களுடைய கணவனுக்கு மத்தியில் எப்படி நடந்தார்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த